நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தனியார் பள்ளியில் ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம், அதை பற்றிய விளம்பர தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது திருச்சிராப்பள்ளியில் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம். நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் நேரடியாக பங்கேற்று ஆசிரியர்களை தேர்வு செய்கிறார்கள். வாக் இன்டர்வியூ பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சண்டே காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை. பணியிடங்கள் பற்றிய தகவல்கள், அதாவது principal, vice principal, coordinator, NEET, I I T, J E E trainees, all subject. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்து. பாடங்களை பொறுத்தவரை Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology மற்றும் ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த அனைத்து பாடங்களுக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று செகண்டரி டீச்சர்ஸ், அதாவது பிடி அசிஸ்டன்ட். ஸோ இந்த மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து. இதுவும் அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history. So இது போன்ற அனைத்து பாடங்களுக்குமே ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று மிடில் ஸ்கூல், ஸோ இது இடைநிலை ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு. அனைத்து பாடங்களுக்கும் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. அதே போன்று ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது கிண்டர் கார்டனுக்கான ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸ், இதை பொறுத்தவரை English, Tamil, Hindi, mathematics, science, social science மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை எண்ணூற்றி அறுபது. அதே போன்று கிண்டர் கார்டன் ஸ்கூல் டீச்சர்ஸ், இதுவும் அனைத்து பாடங்களுக்கான ஆசிரியர்கள், மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து ஸ்பெஷல் டீச்சர்ஸ், ஸ்பெஷல் டீச்சர்ஸை பொறுத்தவரை P E T, Hindi, yoga, music, karate, dance, art and craft. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை நூற்றி இருபது. ஸோ இது போன்று பல்வேறு ஆசிரியர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற இருக்கின்றது. ஸோ இது நடைபெறக்கூடிய இடம் Saint Joseph higher secondary school, Chathiram பேருந்து நிலையம், திருச்சிராப்பள்ளி ரெண்டு. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எட்டு இரண்டு நான்கு எட்டு நான்கு ஏழு ஜீரோ எட்டு ஆறு இரண்டு. மற்றொரு தொலைபேசி எண் எட்டு ஜீரோ ஒன்று ஐந்து மூன்று நான்கு மூன்று நான்கு ஆறு இரண்டு. அதே போன்று மற்றொரு தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஆறு எட்டு ஆறு ஏழு ஐந்து. ஸோ இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய பயோடேட்டாவை தயார் செய்து பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சண்டே காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை Saint Joseph College of Higher Secondary School, Chathiram பேருந்து நிலையம், திருச்சிராப்பள்ளியில் நடைபெறக்கூடிய இந்த தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். ஸோ இது அனைத்து ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம். ஸோ எந்த கல்வி தகுதி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.